In Tiruppalliyezhuchi verse four, Manikkavasagar is describing the early morning rituals and the prayers that are happening in front of Lord Shiva's Sanctum Sanctorum. The musicians playing Veena and Yal on the one side, Pandits chanting Vedas such as Rig Veda, along with those who are singing songs in praise of him on one side, Shiva's devotees chanting the five-letter magical word Namah Shivaya, holding floral garlands in their hands on yet another side, people who are worshipping him and those who are in love with Lord Shiva praying with their heart melting and tears of joy rolling all over their face on one side, people who are praying with their hands folded over their heads on another side. Thus, Manikkavasagar is describing the lineup in front of Lord Shiva. He is also pleading with the presiding deity at Thiruperundurai that in front of all these people, his bhakti is a very, very ordinary one. And so he is requesting Lord to accept him as one of his slaves, wake up and to come and bless him. திருப்பள்ளியெழுச்சி பதிகம் நான்கில் மாணிக்கவாசக பெருமான் அதிகாலை பொழுதின் வேறு பல அதிசயங்களை பற்றி குறிப்பிடுகின்றார். யாழ், வீணை போன்ற இசைக்கருவிகளை வாசிப்பவர்கள் ஒருபுறம் இசை மீட்டியபடி உன் பக்தியிலே லயித்திருக்கிறார்கள் சிவபெருமானே. ரிக் முதலான வேதங்களை அறிந்த வேதவித்துக்களும் தமிழ் தோத்திர பாடல்களை பாடும் உனது அடியார்கள் ஒருபுறம் அமர்ந்திருக்கிறார்கள். நமசிவாய என்று ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓதியபடி நிற்கும் உனது பக்தர்கள் மற்றொரு புறம். இவர்கள் தங்கள் கையிலே மலர் மாலைகளை ஏந்தியபடி உன்னை வணங்கி நிற்கின்றார்கள்.
உன்னை வணங்குவோர் அன்பு மேலீட்டு கண்ணீர் மல்க நெஞ்சு உருக உன்னை வேண்டுபவர்கள் மற்றொரு புறம் நிற்கின்றார்கள். உன்னுடைய மற்றும் சில பக்தர்கள் தலையில் கை கூப்பியபடி நீயே சரணாகதி என்று சந்நிதானத்தின் முன்பு நிற்கின்றார்கள். இவர்கட்கு எல்லாம் முன்பில் எனது பக்தி மிகவும் சாதாரணமான ஒன்று. அப்படிப்பட்ட என்னையும் ஆட்கொள்ள திருப்பெருந்துறையில் எழுந்தருளியுள்ள சிவபெருமானே, நீ பள்ளி உணர்ந்து என்னை ஆட்கொள்ள வருவாயாக என்று பாடுவதே பதிகம் நான்கின் சாராம்சம்.
இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால் இரு கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால் துல்லிய பிணை மலர்கையினர் ஒருபால் தொழுகையர் அழுகையர் துவழ்கையர் ஒருபால் செல்லியர் அஞ்சலி கூப்பினர் ஒரு பால்.
திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே,
என்னையோ ஆண்டு கொண்டு இன்னருள் புரியோ எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.